எல்லாம் எப்படி இருக்கீங்க? சத்தம் கேட்க மாட்டேங்குது. போலீஸ் இன்னும் நல்லா. Very good. காலை வணக்கம். எதுக்காக எல்லாரும் வந்திருக்கீங்க இன்னைக்கு? ஒரே ஒரு நாள் வருஷத்துல பண்ணிட்டு அப்படியே ஓடி போயிடணும். இதே மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு இளைஞன் இது மாதிரி பன்னாட்டு யோகா தினம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாரோ ஒருத்தர் அவருக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி தினத்துல நீ தியானம் பழகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, என்ன பெரிய தியானம், என்ன பெரிய கஷ்டம், நானே பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஊருக்குள்ள இருந்தா டிஸ்ட்ராக்ஷனா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ள போறானா. காட்டுக்குள்ள போயிட்டு யாரும் இல்லாத இடத்துல ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்து தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு உட்காரும்போது அந்த பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த பக்கமா ஒரு அழகா ஒரு பொண்ணு நடந்து போகுது. கண்ணை மூடிட்டு உட்கார்றான். அடுத்த அரை அரை மணி நேரம் அவனுக்கு அந்த பொண்ணை பத்தி தான் ஞாபகம். ஸோ இந்த பொண்ணை நான் கண்ணால பார்த்துட்டேன், அதனாலதான் எனக்கு பிரச்சனை. சரி, நாளைக்கு நான் திரும்பி வந்து இதை நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு திரும்பி அதே இடத்துல போய் உட்கார்றான். உட்காரும்போது என்ன பண்றான், ஒரு கர்ச்சீஃப் எடுத்து நல்லா கண்ணை கட்டிட்டு போய் உட்கார்றான். திரும்பி அந்த பொண்ணு அந்த பக்கம் போகுது. அந்த பொண்ணு அழகா கொஞ்சம் பூவை தலையில வச்சுட்டு போகுது. இப்போ கண்ணு கட்டியிருக்கு, இந்த பூவுடைய நறுமணம் அவனுடைய மூக்குல வருது. அந்த பொண்ணு போகுதுன்றது அவனுக்கு நல்லா தெரிஞ்சது. திரும்பி மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுது. அவனால் அன்னைக்கும் தியானம் பண்ண முடியல. சரி, இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு என்ன பண்றான், நல்லா பஞ்சு மூக்குல வச்சுட்டு கண்ணையும் கட்டிட்டு அங்க போய் உட்கார்றான். திரும்பி அந்த பொண்ணு நடந்து போகுது. இப்போ சலங்க சத்தம் கேக்குது, காது. ஸோ இன்னைக்கும் தியானம் போச்சு. மூணாவது நாள் காலி. நாலாவது நாள் போய் உட்கார்றான். காதுக்கு ஏதோ ஒன்று காதுக்குள்ளெல்லாம் அடைச்சிட்டு மூக்கு அடைச்சிட்டு கண்ணை மூடிட்டு உட்காடுறான். அந்த பொண்ணு கையில் நான் அந்த பக்கம் அதே நேரத்தில் நடந்து போகும்போது கையில் ஏதோ சாப்பாடு எடுத்துட்டு போகுது. அந்த சாப்பாட்டினுடைய இதில் அவன் வாயிலேருந்து எச்சல் உழுது. ஸோ அன்னைக்கும் காலி. சரி, அஞ்சாவது நாள் முடிவு பண்ணுறான், இன்னைக்கு எல்லாத்தையும் ஒன்று வாயை மூடி, காதை மூடி, மூக்கை மூடி, கண்ணை மூடி போய் உட்காடுறான். உட்காடுறான். அன்னைக்கு அந்த பொண்ணு வரல. உடனே மைண்ட் என்னடா இன்னும் வரலையே, ஏழரை ஆச்சு. அன்னைக்கும் தியானம் காலி. அப்புறம் ஒரு குருவை போய் பார்க்குறான். இது மாதிரி நான் அஞ்சு நாள் உக்காந்தேன், ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அவர் அந்த காலத்தில் கவிஞர் கண்ணதாசன் சொன்ன ஒரு விஷயத்த சொல்றார். மனம் ஒரு குரங்கு, அதை ஆட விட்டால் தப்பி ஓட விட்டால் அப்படின்ற பாட்டில் ஒரு லைனை சொல்லிட்டு, உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை மனிதர்களுக்கெல்லாம் வருது, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது அனைத்தும் உங்களுடைய எண்ண சக்தியை, மனதின் சக்தியை உங்களுடைய கையில் எடுக்கிறத பொறுத்து இருக்கு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் ஒன்றாக இருந்தாலும் அதை நாம் பார்க்கும் பொழுது அதை நம்ம எப்படி அதை நம்ம இன்டர்பிரேட் பண்றோம், எப்படி அதை நம்ம பகுத்து அறிகிறோம் அப்படின்றத வச்சுதான் நம்மளுடைய எண்ண ஓட்டமும் செயல் ஓட்டமும் அமையும். மனிதர்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கோடி ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மட்டும்தான் இந்த பகுத்து அறிவு, ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆறாவது அறிவு இல்லை, இந்த பகுத்தறிவுன்றது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஜீவராசிகளுக்கும் கிடையாது. இந்த பகுத்தறிவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு யோகா ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. நம்ம நார்மலா பகுத்தறிவை எப்படி யூஸ் பண்ணோம்னா, எது சரி எது தவறு, எது நல்லது எது கெட்டது, எது இரவு எது பகல், இந்த மாதிரி விஷயங்கள் துவந்தங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இரு நிலைப்பட்ட விஷயங்களை அறிந்து எது சரி என்று முடிவு செய்யுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனா யோகான்றது இதையும் தாண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை, நம்மளுடைய வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான ஒரு விஷயத்தை சொல்லுது. உண்மையான பகுத்தறிவு என்பது என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில என்ன விளைவுகள் வர வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த விளைவுகள் வர வைப்பதற்கு எதை காரணமாக ஆக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு பிளஸ் டூல ஒரு பையன் படிக்கிறான். நாலு வருஷம் கழிச்சு அவனுடைய கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமாக ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆகணும் அப்படின்னா அது நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு வரக்கூடிய விளைவுகள். அந்த விளைவுகள் என்னுடைய வாழ்க்கையில வரணும்னா அதற்கான காரணங்களை இன்று நான் உருவாக்க வேண்டும். அதனாலதான் உங்களுக்கு சென்னையில ஆட்டோல போய் பார்த்தீங்கன்னா மனம் போல் வாழ்க்கைன்னு எழுதி வச்சிருப்பாங்க. உங்களுடைய எண்ணம் எதை நோக்கி ஓடுகிறதோ அதை போன்று உங்களுடைய வாழ்க்கையானது உருவாக ஆரம்பிக்கிறது. அப்படின்னு சொன்னா என்னுடைய ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் ஓடினதுக்கு அப்புறமா வாழ்க்கை அமையிறது என்னன்றதை நான் பார்க்கணுமா, இல்லை இங்கதான் ஓடணுன்றதை முடிவு பண்ணிட்டு அதற்கு ஏற்றாற்போல் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு வச்சுக்கணுமா? இப்ப இந்த பில்டிங்கை விட்டு வெளியில போனீங்கன்னா ஒரு மெயின் ரோடு இருக்கும். அந்த மெயின் ரோட்ல ரோடு லெஃப்ட் ரைட்டு பக்கம் போகும். யாரையாவது அங்கே நிறுத்தி இந்த ரோடு எங்க போகுதுன்னு கேட்டா உங்களை முதல்ல அவங்க என்ன கேட்பாங்க? நீங்க எங்க போனோம், ஏன் நான் எங்க போனோம் உனக்கு என்ன, இந்த ரோடு எங்க போகுதுன்னு தானே கேட்டேன், நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது, புள்ளி விவரம் ஒன்று சொல்லுது, உலகத்தில் வாழும் மனிதர்கள தொண்ணூத்தெட்டு சதவீத மக்களுக்கு அவங்க எங்க போறோன்றதுல எந்த விதமான தெளிவும் இல்லை. அதனால அவங்க ரோட்ல ஓடிட்டே இருக்காங்க. இங்க ஓடுறாங்க, அங்க ஓடுறாங்க, பராசக்தி படம் மாதிரி ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான்ற மாதிரி ஓடிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் அப்படின்னா முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம். நம்மளுக்கு இது ஃப்ரீயா கிடையாது யாருக்கும். இதுக்காக நீங்க தனியாலாம் பேங்க்ல டெபாசிட்லாம் போட வேணாம். பகுத்தறிவு, எண்ண சக்தின்றது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த எண்ண சக்தியை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதை தான் யோகான்றது சொல்லி தருது. நம்ம நினைக்கிற மாதிரி இது வெறும் ஒரு ஆசனாஸ் பிராணாயாமா மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, அதுவும் இருக்கு. இது உங்களை ஒரு உயரிய நிலைக்கு தயார் பண்ணக்கூடிய விஷயம்.
அஷ்டாங்க யோகான்றதுல பார்த்தீங்கன்னா எட்டு படிகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல மூணாவது படி நாலாவது படி தான் நீங்க பண்ண ஆசனாசும் பிராணாயாமாவும். இந்த ஆசனாஸ்ன்றது உங்களை உடலை கொஞ்சம் வளைச்சு உங்களுடைய உடல் உங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரி மாத்திக்கிறீங்க. பிராணாயாமான்றது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள், அந்த நாடி துடிப்பு, அந்த சக்திக்கு ஒரு கண்டினியூஸா ஒரு ஆக்சிஜனை வச்சு நீங்க பண்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு லாஸ்ட் ஒரு மணி நேரம் எங்களுடைய டீம், எங்களுடைய அணியிலிருந்து நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க எல்லாம் விற்பனர்கள். ஆனா இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமாக உங்களுடைய மனதானது ஒரு சாந்தி நிலையை அடையும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கீங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு நாளா என்னுடைய பேச்சை கேட்காம எல்லா இடத்துலயும் ஓடிட்டு இருந்த அந்த குரங்கு அப்படின்ற என்னுடைய மனது இனிமேல் நான் சொல்றது கேட்கணும். குரங்குக்கு நார்மலா பிராக்டிஸ் பண்ண என்ன பண்ணுவாங்க, கையில ஒரு தடியை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய மனம் என்னும் குரங்குக்கு பிராக்டிஸ் கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன தடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகால ஏழாவது படி என்று சொல்லக்கூடிய தியானம். இதுல என்ன பண்றோம், என்னுடைய மனதிற்கு ஒரு குறிக்கோளை அமைத்து அந்த குறிக்கோளை நோக்கி என்னுடைய மனது, பிஹேவியரல் சயின்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க உளவியல் அந்த சார்ந்த விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு அறுபதாயிரம் எண்ணங்கள் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை போன்றது. இப்ப நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு சுத்தி அவ்வளவு மரங்கள் தெரிகிறது. ஒவ்வொரு மரமும் ஒரு விதை போட்டு வளர்ந்தது. அது வளர்றதுக்கு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஆயிருக்கும். இதே மாதிரி உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் உங்களுடைய எதிர்காலத்தை கண்டினியூஸா உருவாக்கிட்டே இருக்கு. இது உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சா இது சரியான வயசு. உங்களுடைய வைஸ் பிரின்சிபல் சார் சொல்லிட்டு இருந்தார், இப்பதான் உங்களுடைய இந்த போலீஸ்ன்ற இந்த காவல்துறையில நீங்க அடி எடுத்து வைக்கிறீங்க. போயிட்டு அடுத்த முப்பது நாற்பது வருடங்கள் இந்த துறையில நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, மக்களுக்காக சேவை செய்ய போறீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னி வரைக்கும் என்ன பண்ணீங்களோ பண்ணலையோ, இனிமேல் உங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய முழு பொறுப்பும் என்னுடையது மட்டும்ன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கணும். என்னோட வாழ்க்கையில மற்றவங்களுடைய கண்ட்ரோல்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு பர்சன்ட்டுக்கு கம்மி தான். என்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய எண்ணப்படி அமைய முடியும். நாளைக்கே நீங்க பேரலா ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமோ முன்னோனத்துக்கு தயாராகி அடுத்த லெவல் ஐபிஎஸ்க்கு போய் ஐஏஎஸ் அது மாதிரி கூட போக முடியும். இன்னைக்கு நீங்க ஒரு காவல்துறையில சேர்றதுனால இதே இடத்துல நீங்க இருக்கணுன்றது இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பல முன்னேற்றங்களை நீங்க சந்திக்கணும். மனிதனுடைய உண்மையான கடமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழு திறமைகளை உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். இதுதான் உங்களோட உண்மையான கடமை.
இப்போ உங்களுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு சொன்னா அந்த நூறு கோடி ரூபாய் சொத்து உங்களுக்கு இல்லைன்றதே தெரிஞ்சதுன்னா எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? அதே மாதிரி உங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பெரிய வெற்றிக்கான சக்தி அமைஞ்சிருக்கு. அந்த வெற்றிக்கான சக்திக்கான முக்கியமான விதைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண சக்தி. இந்த எண்ண சக்தியை எப்படி நான் சொன்ன மாதிரி இந்த குச்சி இந்த குச்சியை வச்சு எப்படி குரங்க நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரோமோ, இதை போன்று உங்களுடைய எண்ணத்துக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்க போறோம். உங்களுடைய ஏழு மாச ட்ரைனிங்ல துப்பாக்கி சுட கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்களா? இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவீங்க? ஒரு டார்கெட்டை கொடுத்து ஷூட் பண்ண சொல்லுவாங்க. அப்படி ஷூட் பண்ணா என்ன பண்ணீங்க? ஒரு கண்ணை மூடிட்டு அந்த அதை கையில பிடிச்சிட்டு ஷூட் பண்றீங்க இல்லையா? அதே மாதிரி உங்க கையில இப்ப துப்பாக்கியை கொடுத்துட்டு ஒரு டார்கெட்டே கொடுக்கலன்னா எங்க ஷூட் பண்ணுவீங்க? தெரியாது, மனசு கன்ஃபியூஸ் ஆயிடும். இதே மாதிரி நம்மளுடைய எண்ணமானது நமக்கு ஒரு குறிக்கோள்ன்றது ஒண்ணு அமைத்து அதை நோக்கி செல்வதற்கான பயிற்சியை நம்ம கொடுக்கறது இல்லை. துப்பாக்கி எடுத்து எல்லா இடத்துலையும் மிஷின் கன் மாதிரி ஷூட் பண்ணீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. ஸ்டன் கன்ல அடிக்கிற மாதிரி ஒரு குண்டு, ஒரு தோட்டா, ஒரு குறி. அந்த பயிற்சியை உங்களுடைய மனதிற்கு கொடுப்பதான முக்கியமான விஷயம்தான் இந்த இந்த யோகா தினம்ன்றது. வருஷத்துக்கு ஒரு நாள் நடந்தா கூட இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அவேக்கனிங் கொடுக்கணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அசுர சக்தி, பாசிட்டிவ் அசுர சக்தியை உங்களுக்கு புரிய வச்சு அந்த கண்ட்ரோலை உங்க கையிலே கொடுக்கணும். உங்க கையிலேயே சொத்து, உங்க கையிலேயே சாவி, இதை நீங்களே யூஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா என்னுடைய எண்ண சக்தியை ஒரு நாளைக்கு இந்த அறுபதாயிரம் விதைகள் எண்ணங்களாக நான் போடக்கூடிய அந்த சக்தியை எனக்கு புரிய வைக்கும் போது ஒவ்வொரு அந்த எண்ணத்தையும் நான் சரியாக விதைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எனக்கு வர ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரே ஒரு எண்ணத்தை எடுத்து அந்த எண்ணத்தை, விவேகானந்தர் இதை தான் சொல்றார், ஒரு எண்ணத்தை எடுத்து அந்த எண்ணத்தையே உங்கள் வாழ்க்கையாக மாற்றும் பொழுது அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறதுன்னு சொல்லி சொல்கிறார். சுவாமி விவேகானந்தரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யோகாக்கும் என்னுடைய போலீஸ் வேலைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா எக்கச்சக்கமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தினசரி பல பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க, பல சிச்சுவேஷன்ஸ் இருக்கும். நூத்துக்கு எக்கச்சக்கமா நான் ஒரு ரெண்டு மூணு லட்சம் போலீஸுக்கு மேல ட்ரைனிங் இந்த மாதிரி விஷயங்கள் நான் அக்ராஸ் இந்தியா பார்த்துருக்கேன். ஐபிஎஸ் அகாடமி ஹைதராபாத்ல ஒவ்வொரு பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் முடியும் போது எங்களுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்ல நாங்கள் போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த யோகா, இந்த தியானம் எப்படி ஒரு அடிஷ்னல் டூலாக இருக்குன்றதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய வாழ்க்கையில் தினசரி நீங்கள் சந்திக்கக்கூடிய பல சுச்சுவேஷனுக்கு இரண்டு விஷயங்கள் உங்களுடைய கண்ட்ரோல் இருந்தால் தான் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு படத்துல அந்த காமெடி சீன்ல பசுபதி சொல்ற மாதிரி என் ஃபியூஸ் இவன் பிடிங்கிட்டு போயிட்டான்ற மாதிரி உங்களை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா சுச்சுவேஷன்லையும் மக்கள் உங்க ஃபியூஸை பிடிங்கிடுவாங்க. உங்களோட உயர் உயர் அதிகாரிகள், உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், நீங்க வெளியில செய்யக்கூடிய போது போகக்கூடிய பணியில் சந்திக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டு முக்கிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டும். உங்களுடைய எண்ண சக்தி, உங்களுடைய உணர்வு சக்தி. இது இரண்டும் எப்போ பேலன்ஸ்டா இருக்கோ அப்பதான் உங்களோட வாழ்க்கையில அமைதி இருக்கும். அவ்வளவு வேலை செஞ்சு முடிச்சது கூட எனக்கு பல போலீஸ் நண்பர்கள் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் டிஜிபி லெவல்லாம் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது கேட்பாங்க, சாயங்காலம் வீட்டுக்கு போனால் நிம்மதியாக தூங்கணும், எப்போ அடுத்த ஃபோன் வரும், எப்போ அடுத்த பிரச்சனைன்றது எனக்கு தெரியாது. அப்படின்ற போது வெளியிலேருந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமானது என்னுடைய மனதை, என்னுடைய உள்ளத்தை பாதிக்கும் பொழுது என்னுடைய அமைதியும் என்னுடைய மகிழ்ச்சியும் காணாமல் போயிடுது. அப்படின்னா நான் முதல் ஸ்டேபிளா இருக்கணும். நான் ஒழுங்கா ஸ்டேபிளா இல்லைன்னு சொன்னா என்னை சுத்தி இருக்கிறது எது இருந்தாலும் என்னை இமீடியட்டா என்ன ஒரு கோவப்படுத்தும், அகங்காரப்படுத்தும், மற்றவங்க மேல எப்பயுமே எனக்கு ஒரு கடுப்புல இருப்பேன் நான். அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னா உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கையில அந்த தடியில நீங்க எடுத்துக்கணும். இது இரண்டையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தியானம். தியானம் என்பது மதத்தை அப்பாற்பட்டது. இது எந்த ஒரு மதத்துக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. எங்களுடைய Heartfulness பயிற்சியானது இன்னைக்கு நூத்தி தொண்ணூறு நாடுகள்ல எந்தெந்த மதங்கள்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை மதங்களும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து இஸ்லாமிய மதம் சார்ந்த நாடுகள்ல எங்களுடைய பயிற்சியாளர்களும் எங்களுடைய பயிற்சியை பிராக்டிஸ் பண்றவங்களும் இருக்காங்க. கிறிஸ்டியன்ஸ்ல இருக்காங்க, ஜூஸ்ல இருக்காங்க, எந்த மதம் புத்திஸ்ட்ல இருக்காங்க. நூத்தி தொண்ணூறு நாடுகள் உலகத்துல மொத்தம் இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது நாடுகள் இருக்குன்றாங்க. நூத்தி தொண்ணூறு நாடுகள் இந்த பயிற்சி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னுடைய மனமும் என்னுடைய உணர்வும் என்னுடைய கண்ட்ரோல் இருக்குன்றது எனக்கு புரியும் பொழுது அதுக்கு ஒரு சின்ன பயிற்சி தான் வேணும். என்ன பண்ண போறோம்? தியானம். தியானம் என்பது என்ன? பல விளக்கங்கள் இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய, நீங்கள் எடுத்து செய்யக்கூடியதுன்னா, என்னுடைய எண்ணத்தையும் உணர்வையும் ஒரே ஒரு எண்ணத்தில் தொடர்ச்சியாக வைத்தது. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் வாங்கணுன்றதை தியானம் பண்றான், அவனுக்கே தெரியாம. ஒரு பணக்காரர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு தியானம் பண்றாரு. ஒரு ராஜா இருந்தானே எனக்கு இன்னும் நிறைய ராஜாங்கம் வேணும்ட்டு அவரு தியானம் பண்ணிட்டே இருக்காரு. அப்படின்னா எது நீங்கள் தொடர்ச்சியாக எண்ணுகிறீர்களோ அதுவே உங்களுடைய செயலாக மாறுகிறது. அப்படின்ற பட்சத்தில் என்னுடைய எண்ணத்தை ஒரே ஒரு குறியில் வைப்பதுதான் தியானம். இதுக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்? ரொம்ப சிம்பிளான ஒரு பயிற்சி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ், ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மாதிரி ப்ராக்டிஸ். உடல் அளவில் ஆசனமும் பிராணாயாமமும் பண்ணி நல்லா செட்டில் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னுடைய மனதிற்கும் என்னுடைய உணர்வுகளுக்கும் ஒரு சின்ன பயிற்சி. இனிமேல் இவ்வளவு நாளா நீ சொன்னதை நான் கேட்டு ஆடிட்டேன், என்னோட உணர்வுகளும் எண்ணங்களும் என் பேச்சு இது வரைக்கும் கேட்கல, இனிமேல் அது கேட்க போகுதுன்றதுக்கான முதல் நாள் முதல் புள்ளி, கோலத்தின் முதல் புள்ளி இன்னைக்கு வைக்க போறோம். என்ன பண்ண போறோம்? என்னுடைய மனதிற்கு ஒரு சின்னதா ஒரு சஜஷன் கொடுக்க போறோம். Heartfulness பயிற்சியை பார்த்தீங்கன்னா எல்லாமே சஜஷன் பேஸ்ட். ஒரு சின்னதாக அதுக்கு ஒரு ஐடியாவை கொடுக்க போறோம். இதை செய்யன்னு மிரட்ட போறது. என்ன சொல்ல போறோம்?
உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சக்தி என்னுடைய இதயத்திலும் இருக்கிறது அப்படின்னு உட்காந்துட்டு அந்த எண்ணத்துடன் உட்கார்ந்து உங்க இதயத்துல என்ன நடக்கிறதுன்றதை கவனிக்க போறீங்க. இவ்வளவுதான். பார்க்கறதுக்கு சிம்பிளா இருக்கும். உட்காந்தோன்னு முதல்ல மனசு ஓடும், ஐயோ இங்க சத்தம் கேட்குது, எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போகணுமே, எட்டே முக்கால் கிளாஸ் இருக்கு. நார்மலா அப்படிதான் நடக்கும். ஏன்னா இவ்வளவு நாளா நீங்க மனதிற்கு பயிற்சி கொடுக்கல, அது உங்க பேச்சை முதல்ல கேட்காது. ஆனா போக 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 மெதுவாக உங்களுடைய மனதானது, சில பேருக்கு ஒரு வாரத்துல பிராக்டிஸ் கிடைக்கும், சில பேருக்கு ஒரு மாசம் ஆகும். நாங்கள் நார்மலா என்ன சொல்லுவோம்னா, இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமாக எங்களோட பயிற்சியில பாத்தீங்கன்னா தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனைன்னு மூணு விஷயங்கள் இருக்குது. சுத்திகரிப்பு என்பது எப்படி சாயங்காலம் ஒரு வேலையை முடிச்சோன்னு நம்ம போய் அன்னைக்கு குளிக்கிறோமோ, உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எடுக்கிறோமோ, துணியில் இருக்கக்கூடிய அழுக்குகளை துவைப்பதன் மூலம் எடுக்கிறோமோ, அதை போன்று அன்றாட பதிவுகளை, அன்றாட உணர்வு பதிவுகளை அன்னன்னைக்கு அப்படியே நம்ம உடல்லேருந்து எடுக்கிறது, மனதிலிருந்து எடுப்பது. தியானம் என்பது என்னுடைய எண்ணத்தையும் உணர்வையும் ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு அதுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஒரு தடவை இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்ல நீங்க எதை வேணா உங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். நான் முப்பத்தி மூணு வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். இங்க நில்லுன்னா மனசு இங்க நிற்கும், இங்க செய்யினா என்னோட உணர்வு அதை கேட்கும். என்னுடைய உணர்வையும் என்னுடைய மனதையும் வெளியிலிருந்து யாரும் தூண்டுவதற்கு அனுமதி கொடுக்கறத நான் நிறுத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அது என் சொல்படி கேட்கறதுக்கு எனக்கு பயிற்சி ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆச்சு. சில பேருக்கு இன்னும் சீக்கிரமா வரும், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்கு. இதை செய்வதற்கு இப்ப எல்லாரும் என்ன பண்ண போறோம், இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷத்துல கண்ணை மூடிட்டு உட்காருவீங்க. உங்களுடைய உடல் ஒரு தளர்வு நிலை வருவதற்காக சில கமாண்ட்ஸ் எங்களுடைய டீம் கொடுப்பாங்க. கண்ணை மூடிட்டு அது நடப்பதாக அப்படியே நினைச்சுக்கோங்க. அது அப்படியே போகும்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த தளர்வு நிலை பயிற்சியை கொடுத்ததுக்கு அப்புறமாக உங்களுடைய இதயத்தில் இயற்கையின் சக்தியானது ஒளி ரூபமாக இருக்கின்ற ஒரு எண்ணத்துடன் உட்கார போறீங்க. ஒரு பத்து நிமிஷம் ப்ளீஸ் ஸ்டார்ட்னு சொல்லுவாங்க. அது அப்படியே உட்காந்துட்டு இதயத்துல என்ன நடக்குதுன்னு கவனிங்க. முதல் நாளே குரங்கு நீங்க சொன்னதை கேட்கணுன்ற அவசியம் இல்லை, நடந்தா ரொம்ப நல்லது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு தட்ஸ் ஆல்ற ஒரு குரல் எங்க பயிற்சியாளர் எங்களுடைய வாலண்டியர்லேருந்து கேட்கும். அப்படி கேட்கும்போது மெதுவாக கண்ணை திறந்து இவ்வளவு நேரம் என்ன நடந்ததுன்றத மனசுல நீங்க கவனிங்க. இதை ஒரே நாள் மட்டும் விட்டுட்டீங்கன்னா பயிற்சி இல்லை. நாளைக்கு ஜிம்முக்கு போறீங்க, ஒரே நாள்ல ஜிம்னாசியம் உங்களுடைய ட்ரைனிங் கிட்டத்தட்ட ஏழு மாசம் நடந்தது அவங்க வைஸ் பிரின்சிபல் சொன்னார். ஒரே நாள்ல மொத்தம் ஒரு சீடியில் கொடுத்து பார்த்துட்டு போய் வேலை செய்யணும்னு சொல்லலை. ஏன்? அந்த பயிற்சி என்னுடைய உடலில் இறங்க வேண்டும். இதை போன்று நாங்கள் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த முத்ராசோ மற்ற பயிற்சிகளோ இந்த தியான பயிற்சியோ ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தயவு செஞ்சு டெய்லி செய்யுங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு முப்பது நிமிஷம் தான் வேணும். நீங்க ஆறு மணிக்கு எழுந்துக்கிறதா இருந்தால் அஞ்சரைக்கு எழுந்துக்கோங்க, அஞ்சரைக்கு எழுந்துக்கிறதா இருந்தால் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கோங்க. அரை மணி நேரம் ஒதுக்கு. கார்த்தால ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தியானம். ஹார்ட்ஃபுல்னஸ்னு ஒரு ஆப் இருக்கு. நீங்களே அந்த செயலியை வந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு நீங்களே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சாயங்காலம் சுத்திகரிப்புன்னு ஒன்று இருக்கும். இரவு பிரார்த்தனை ஒரு மூணு நிமிஷம். இது மூணும் நீங்கள் தொண்ணூறு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது மாறுதல் வருதான்றதை நீங்கள் கவனிச்சு பாருங்க. மாறுதல் வந்திருக்கு, எனக்கு இது பிடிச்சிருக்குன்னா தொடர்ச்சியாக செய்யும்.
எந்த பயிற்சியும் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னா கொஞ்ச நாள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஜிம்மில் போயிட்டு ஒரே நாளில் என்னால் பாடி பில்ட் பண்ண முடியாது. யோகா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பண்ணீங்கன்னா இந்த ஆசனாஸ் உங்களுக்கு நிற்காது. கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதை நீங்கள் செய்ய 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 நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயல்களாக இருந்தாலும் இப்போ நீங்கள் செய்யறத விட ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய மக்கள் யாருக்காக நீங்கள் சர்வீஸ் பண்ண போறீங்களோ அவங்களுடைய மனதிலும் இதயத்திலும் நீங்கள் ஒரு, ஏன்னா பல நான் போலீஸில் எவ்வளோ பேர் பார்த்தா எல்லாருமே ஒரு நாலஞ்சு போலீஸ் ஆஃபீஸர் இவரை மாதிரி இருக்கணும் சார். ஆர்மின்னு எடுத்தீங்கன்னா ஃபீல்ட் மார்ஷல் மானக்ஷா மாதிரி இருக்கணும். போலீஸில் நிறைய பேர் அந்த காலத்தில் பார்த்தா தேவராம் சார் மாதிரி இருக்கணும். இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. அதை போன்று உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் ரோல் மாடலாக மாற முடியும். இந்த ட்ரைனிங் முடிஞ்சு நீங்கள் திரும்பி போய் உங்களுடைய பணியை அடுத்த முப்பது நாற்பது வருடங்களுக்கு ரொம்ப அருமையாக செஞ்சு தமிழ்நாட்டு போலீஸ்க்கு ஒரு பெரிய பெருமையை நீங்கள் தேடித்தரணும். இந்த ஒரு பிரார்த்தனையுடன் வணக்கத்துடன் நம்மளுடைய பயிற்சிக்கு நம்ம போவோம்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம்.